மகளாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? நீங்களோ புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று கவனிக்கிறோம். முதலாவதாக you are acceptable, நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். இங்கே பேதுரு பயன்படுத்துகிற பதம் என்ன? சோசன் ரேஸ், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. இங்கே எந்த நிபந்தனையும் இல்லை, நோ கண்டிஷன், நோ ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடுகளும் இல்லை. God accepts you as you are. நீங்கள் எந்த நிலையிலே இருக்கிறீர்களோ அந்த நிலையிலே கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்கிறார். You are acceptable. ரெண்டாவதாக you are valuable என்று நாம் கவனிக்கிறோம். இங்கே பேதுரு பயன்படுத்துகிற பதம் என்ன? பீப்புள் ஃபார் his possession, சொந்தமான ஜனமாக இருக்கிறீர்கள். நீங்கள் விலையேறப்பட்டவர்கள், ஏனென்றால் நீங்கள் அவருக்கு சொந்தமான ஜனம். எப்படி நீங்கள் சொந்தமான ஜனமாக மாறினீர்கள்? கிறிஸ்துவானவர் சிலுவையிலே உங்களுக்காக கிரயம் செலுத்தினார். Christ paid the price. ஆகவே கிரயம் செலுத்தப்பட்டதால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் விலையேறப்பட்டவர்கள் என்பதை சிலுவை நிரூபணம் செய்கிறது. மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்வது you are capable. இங்கே என்ன பதத்தை பேதுரு பயன்படுத்துகிறார்? ராயல் பிரிஸ்ட்ஹுட். இங்கே ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ராஜரீகமும் இன்னுமாக ஆசாரிய தன்மையும் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதை கவனித்துக் கொள்ளுங்கள். Therefore you have direct access to God. தேவனோடு நேரடியாக தொடர்பு உங்களுக்கு இருக்கிறது. And you have the responsibility to serve and minister the people of God. தேவ மக்களுக்கு நீங்கள் சேவை செய்வதற்கு உங்களிலே பொறுப்பு இருக்கிறது. அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ராஜரிக ஆசாரிய கூட்டம் தேவனுக்கும் மக்களுக்கும் மத்தியிலே நிற்கிற ஒரு கூட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த தன்மை, அந்த திறமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பில் ஹிபல்ஸ் என்பவர் 1951ஆம் ஆண்டு பிறந்தவர். அவருக்கு இப்பொழுது 73 வயது. அவர் போதகர் மற்றும் எழுத்தாளர். அவர் என்ன சொல்கிறார்? I would never want to reach out someday with a soft unchastened hand, a hand never drifted by serving, and shake the nail pierce the hands of Jesus. இங்கே அவர் என்ன சொல்லுகிறார்? நான் மென்மையான, கடினமாகாத, சேவிப்பதால் அழுக்கடையாத, மேலும் இயேசுவின் ஆணிகள் கடாவப்பட்ட கரத்தை அசைக்கிற நிலையை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன் என்று சொல்கிறார். உங்களுக்காக கர்த்தர் சிலுவையிலே ஆணி கடாவப்பட்டார். ஆகவே நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறீர்கள். You are acceptable, you are valuable. நீங்கள் விலையேறப்பட்டவர்கள். You are capable, திறமையானவர்கள். நீங்கள் ராஜரிக ஆசாரிய கூட்டமாயிருக்கிறீர்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, எங்களை தகுதிப்படுத்துகிறவர் நீர், அதற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, சொந்தமான ஜனமாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். உம்முடைய ஆணி கடாவப்பட்ட கரம் இதை எங்களுக்கு செய்திருக்கிறது. ஆகவே உம்மை போல நாங்கள் சேவை செய்யவும், எங்களுடைய கரங்களெல்லாம் சேவையினால் கடினமாகவும் ஆண்டவரே அவைகள் ஆண்டவரே அதிகமாக உமக்காக உழைக்கவும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். என்றும் உம்முடைய ஜனமாக எங்களை முத்திரை பதித்துக் கொள்ளும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.